இன்றைக்கி நாம் திருக்கார்த்திகை ஸ்பெஷலாக Karthigai Appam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல பஞ்சு போல் ரொம்பவே ருசியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. திருக்கார்த்திகைக்கு மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த சுவையான பஞ்சு போல் அப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு பச்சரிசியை அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் உலக்கால தான் அளந்து எடுத்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தால் அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு அரிசியை நல்லா அலசி கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா மறுபடியும் இதோட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு 3லேருந்து 4 மணி நேரம் அரிசியை ஊற விட்டுடுங்க. இப்போ 3 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு சர்க்கரையை இடிச்சிட்டு அளந்தெடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சாலே போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல அரிசி நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 2 கப்பு அரிசி அப்படிங்கிறதுனால மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடியாது. அதனால ஃபஸ்ட்டு பாதி அரைச்சிக்கோங்க, மீதி பாதியை அடுத்த பேட்ச் அரைச்சிக்கலாம். இப்போ இதோட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக 6 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து குட்டியாக இருக்கிற வாழைப்பழம் தான் சேர்த்துக்கிறேன், அதனால 4 வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் சேர்த்துக்கிறதா இருந்தால் 1 சேர்த்துக்கிட்டா போதும். வாழைப்பழம் அதிகமாகிடுச்சுன்னா அப்பம் வந்துட்டு நல்லா உப்பெல்லாம் வராது. அதனால நான் சொன்ன மாதிரி சின்ன பழமாக இருந்தால் 4 வரைக்கும் சேர்த்துக்கலாம், பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ வாழைப்பழம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம்ல சர்க்கரை, அது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஆறிட வேண்டாம், அதே நேரத்தில் ரொம்ப சூடாகவும் இருக்க வேண்டாம். இப்போ இதை எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ மீதி அரிசி வச்சுருந்தோம்ல அதோட மீதி இருக்கிற சர்க்கரை பாகையும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டும் ஒன்று சேர வர மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு நாம் சோடா உப்புலாம் சேர்த்துக்கவே வேண்டாம். நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ மாவை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு 1 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. இந்த அப்பத்தை மாவை அரைச்ச உடனேயே செய்யலாம். டைம் இருக்கிறவங்க 1 மணி நேரமாச்சும் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டு செய்யுங்க. 1 மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுட்டு லைட்டாக புளிப்புத்தன்மை வந்ததுக்கு அப்புறமா நம்ம செஞ்சோன்னா அப்பம் நல்லா ருசியாக இருக்கும். இப்போது அப்பத்தை பொரிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றுங்க. தானாக எழுந்து மேலே வந்துட்டு லைட்டாக பூரி மாதிரி உப்பெல்லாம் வந்ததும் எண்ணெயை வந்து லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா லைட்டாக செவந்ததும் அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் இது போல் செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றுங்க.
அது கொஞ்ச நேரத்திலேயே தானாக எழுந்து மேலே வரும். லைட்டாக பூரி மாதிரி உப்பெல்லாம் வந்ததும் கரண்டியால் எண்ணெயை கோரி இந்த மாதிரி ஊற்றுங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து ஈவனாக ஒரே மாதிரி அழகாக செவந்து பொரிஞ்சு வரும். இப்போ ஓரங்கள் லைட்டாக செவந்ததும் அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. இப்போ ஓரங்கள் இது போல் நல்லா பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு இது போல் தூக்கி பிடிங்க. அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா ஒரு தட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி ஒவ்வொரு அப்பத்தையாக எடுத்து வச்சுக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் அப்பத்தை செஞ்சுக்கோங்க. இந்த 2 கப்பு அரிசிக்கும் மொத்தமாக 25 அப்பம் வரைக்குமே கிடைக்கும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி அரிசியோட அளவை கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். இந்த அப்பம் ஓரங்கள் வந்து நல்லா மொறுமொறுப்பாக உள்ள நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இந்த திருக்கார்த்திகைக்கு இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட ருசி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த Karthigai Appam உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவை ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.